பழைய நாட்களில் ஒரு அழகான அரசாட்சி இருந்தது, ஹஸ்தினாபுரம். அந்த அரண்மனையில் வாழ்ந்தார்கள் இரண்டு அருமையான அரச மனைவிகள், குந்தி மற்றும் மத்ரி. அவர்கள் மனதில் ஒரு இனிய ஆசை இருந்தது. எங்களுக்கு பாசமுள்ள குழந்தைகள் பிறக்க வேண்டும், நல்லது செய்யும் வீரர்கள் பிறக்க வேண்டும். அதற்காக அவர்கள் ஒரு நாள் தெய்வங்களை நோக்கி கைகளை கூப்பி பிரார்த்தனை செய்தார்கள். அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு மெல்லிய தங்க ஒளி இறங்கியது. அந்த ஒளி அவர்கள் மீது விழுந்தது. அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியான சிரிப்பு மலர்ந்தது. சில நாட்களுக்குப் பிறகு குந்திக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தான். அவன் பெயர் யுத்திஸ்திரன். அவன் கண்களில் நியாயம், அறிவு மின்னியது. அவன் சிரித்தால் எல்லாரும் மகிழ்ச்சியாகி விடுவார்கள். அடுத்ததாக பிறந்தான் பீமன், வலிமையுள்ள குழந்தை. அவன் சிறிய கைகளை அசைத்தால் கூட காற்று வீசுவது போலத் தோன்றும். அவன் சிரிப்பு பெரிய மின்னல் போல ஒலித்தது. பின்னர் பிறந்தான் அர்ஜுனன். அவன் கண்களில் வீரமும் இதயத்தில் தெய்வீகத்தும் இருந்தது. அவன் பிறந்ததும் அரண்மனை முழுக்க மகிழ்ச்சி வெள்ளம். அதே நேரத்தில் மத்ரிக்கும் தெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைத்தது. அவள் இரட்டையர்களை பெற்றாள், நகுலன் மற்றும் சகதேவன். அவர்கள் இருவரும் தங்க ஒளியில் ஒளிர்ந்தார்கள். அவர்கள் சிரிப்பே மந்திரம் போலிருந்தது. அந்த காலத்தில் கந்தாரியின் வீட்டிலும் மகிழ்ச்சி. அவள் மகன் துரியோதனன் பிறந்தான். அவன் முகத்தில் சிறிய சிரிப்பு, ஆனால் கண்களில் ஒரு சின்ன சில்லறை. அவன் உடன் பிறந்தான் துஷாசனன். இருவரும் தங்க ஊஞ்சலில் சிரித்து விளையாடினர். அந்த நாள் அரண்மனை முழுவதும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. விளக்குகள் எங்கும் ஒளிர்ந்தன. இசை ஒலித்தது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் குழந்தைகளை பார்த்து கைகளை கூப்பி ஆசீர்வதித்தனர். வானத்திலிருந்து தங்க ஒளி வீசிக் கொண்டிருந்தது. தெய்வங்கள் கூறின, இந்த குழந்தைகள் உலகத்தை மாற்றப் போகிறார்கள். அவர்கள் நல்லதை செய்யப் போகிறார்கள். இவர்கள்தான் மகாபாரதத்தின் வீரர்கள். அவ்வாறே ஹஸ்தினாபுரம் ஆனந்தத்தில் மூழ்கியது. பாண்டவர்களும் கௌரவர்களும் பிறந்த அந்த நாள் ஒரு தெய்வீகமான நாளானது. அந்த நாள் ஒரு பொன் நாள். அந்த குழந்தைகள் ஒரு மகா கதை எழுதப் போகிறார்கள்.